உங்களோட pf அமௌண்ட்டை பாஸ்புக் மற்றும் செக்லீஃப் இல்லாமல் எப்படி ஆன்லைன் மூலமாக கிளைம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பல்வேறு தேவைகளுக்காக உங்களோட pf அமௌண்ட்டை கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுவீங்க. அப்படி கிளைம் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி வரைக்கும் பேங்க் பாஸ்புக் அல்லது செக்லீஃப் இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை கம்பல்சரி அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் கிளைம் பண்ண முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா pf அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுல ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அந்த புதிய அப்டேட்டின் படி pf அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது பாஸ்புக் மற்றும் செக்லீஃபை அப்லோட் பண்ண தேவையில்லை. அதை அப்லோட் பண்ணாமலேயே டைரெக்டாக கிளைம் பண்ண முடியும். இப்போ பாஸ்புக் மற்றும் செக்லீஃப் இல்லாமல் pf அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் யூஏஎன் மெம்பர் போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சைன்இன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட யூஏஎன் அக்கௌண்ட் லாகின் ஆகிடும். நீங்கள் pf அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட கேவைசியில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கணும். அதை அப்டேட் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிளைம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். இதில் நீங்கள் எந்த ஃபார்மை கிளைம் பண்ண போறீங்களோ அந்த ஃபார்மை சூஸ் பண்ணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு form thirty one மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அதனால் நான் அட்வான்ஸ் கிளைமை சூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஜாபில் இருக்கும்போது கிளைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு form thirty one மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். அதாவது நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கிளைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் pf அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஃபார்ம் நைன்டீன் மற்றும் ஃபார்ம் டென் சி இந்த ஃபார்ம்ஸும் அவைலபிளாக இருக்கும். இப்போது நான் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுனால ஃபார்ம் தேர்ட்டி ஒன்னை சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை pf அக்கௌண்ட் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த இடத்துல லிஸ்ட் ஆகும். அதில் எந்த pf அக்கௌண்ட்டில் நீங்கள் கிளைம் பண்ண போறீங்களோ அந்த pf அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த காரணத்துக்காக அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண போறீங்களோ அந்த காரணத்தை சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு அது கீழே அமௌண்ட்டை என்டர் பண்ணணும். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரஸ், அதாவது உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் அப்லோட் பண்ண தேவையில்லை. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை டிக் பண்ணுங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கெட் ஆதார் ஓடிபி அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு validate O T P and submit claim form அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிளைம் ரிக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் கிளைம் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளைம் பண்ணதுக்கப்புறம் இந்த கிளைம் ரிக்வஸ்ட் வந்து எத்தனை நாளில் செட்டில் ஆகும் அப்படின்னா சில பேருக்கு வந்து த்ரீ டேஸில் செட்டில் ஆகிடும். இன்னும் சில பேருக்கு வந்து ஒன் வீக் ஆகலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டென் டேஸ் ஆகலாம். அதிகபட்சமாக டுவெண்ட்டி டேஸில் கிளைம் செட்டில் ஆகிடும். அதாவது ஒரு pf மெம்பர் வந்து கிளைம் பண்ண டேட்ல இருந்து அதிகபட்சமாக டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள எப்போ வேணும்னாலும் செட்டில் ஆகலாம். இந்த வீடியோவில் வந்து பாஸ்புக் மற்றும் செக்லீஃப் இல்லாமல் pf அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.